பெருந்தலைவர் கு காமராஜரின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை தாராவி பகுதியில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது தாராவி தொன்னூறு அடி சாலை காமராஜர் நினைவு பள்ளி மற்றும் இளநிலை கல்லூரி வளாகத்தில் உள்ள காமராஜர் திருவுருவ சிலைக்கு பல்வேறு அமைப்பினர் மற்றும் அரசியல் கட்சி பிரமுகர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர் தாராவி காமராஜர் பள்ளி நிர்வாகிகள் மேல வந்து காமராஜர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர் இதில் பள்ளி துணைத் தலைவர் மகேந்திரன் ராமராஜா இணைச் செயலாளர் ஆ பி சுரேஷ் நிர்வாக குழு உறுப்பினர்கள் டபிள்யூ ஜேக்கப் சி மணிகண்டன் பால்ராஜ் பொன்பாண்டி எஸ் லிங்கத்துறை மதிச்செல்வன் கல்விக்குழு உறுப்பினர்கள் எம் கருண் ஜெகப்பிரதாபன் சாமுவேல் மலைராஜா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் என்லைட்டன் பவுண்டேஷன் சார்பில் கர்மவீரர் காமராஜரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது இதில் நிர்வாகிகள் ராஜேஷ் இளங்கோ வெங்கடேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர் மருதம்புத்தூர் ஊரின் சார்பில் பால்ராஜ் கணேஷ் சிவன் பாண்டி காளிதாஸ் ஆகியோர் பெருந்தலைவர் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர் மும்பை நாடார் சக்தி சார்பில் தலைவர் தர்மா மற்றும் நிர்வாகிகள் ராபர்ட் ஆபேல் குமார் ஜான்சன் ஆகியோர் காமராஜர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர் செம்பூர் நாடார் வியாபாரிகள் சங்கம் சார்பில் நிர்வாகிகள் ஆபி சுரேஷ் குருபுத்திரன் பாலா அருணா பரமசிவம் கண்ணன் சிவா ஆகியோர் பெருந்தலைவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர் தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் சங்கம் சார்பில் தலைவர் மாஸ்டர் பூமிநாதன் பொருளாளர் அலெக்ஸ் ஆகியோர் பெருந்தலைவர் காமராஜர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர் தமிழக வெற்றி கழகம் மராட்டிய மாநில தலைமை சார்பாக மாநில பொறுப்பாளர் மாநில தலைவர் அ அழகு சுந்தரம் தலைமையில் மாநில நிர்வாகிகள் கென்னடிசேகர் சிவமணி ரங்கசாமி ஐயப்பன் ரவிச்சந்திரன் மகளிர் அணியினர் திருமதி செல்வி சுமித்ரா ஜான்சி பச்சையம்மாள் ஆனந்தி சமூக ஊடகப் பிரிவு அணியினர் ஆல்வின் சஞ்சய் ஆகியோர் பெருந்தலைவர் காமராஜர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர் மும்பை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வர்ஷா கேக்வாட் அனில் தேசாய் முன்னாள் மாநகராட்சி உறுப்பினர் மாரியம்மாள் முத்துராமலிங்கம் ஆகியோர் கட்சி தொண்டர்களுடன் வந்து பெருந்தலைவர் காமராஜர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்